ியண்ணா திராவிட முன்னே கழக சட்டமன்ற உறுப்பினர் அவரை பாக்குறதுக்காக குரல் நல்லா விசாரிக்கிறதுக்காக வந்த சமீப அரசியல்

எங்களுடைய இயக்கம் வந்து தலைவர் ஆரம்பிச்சது அது வந்து மக்களுக்காக ஆரம்பிச்சது திமுக மாதிரி கிடையாது நாங்க எங்களுடைய நிறுவன தலைவரே இது மக்களாட்சின்னு தான் சொல்லியிருக்க அதே வழியில தான் புரட்சி தலைவி அம்மாவும் வந்தாங்க எங்ககிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் அப்படிதான் நானும் அதே வழியில தான் இருக்கேன் அதனால நல்ல ஒரு ஆட்சிய இருபத்தாறுல நாங்க கொடுப்போம் அது மக்கள் ஆட்சியா இருக்கும் அதாவது வெளியில வந்து நாலு பேர் நினைக்கலாம் இந்த அண்ணா அதிமுகவை சுக்குநூறா உடச்சிடலான்னு அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா கடல்ல உள்ள தண்ணிய நான் ஒரு பக்கெட்டால எல்லாத்தையும் எடுத்து வெள்ள ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க அதுக்கு ஈக்குவலா இருக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது இது வந்து பொது ஜனங்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உருவான அதனால இருபத்தி ஆறுல

அதுதான் இந்த கட்சியினுடைய வயலாப்படி சட்டத்திட்ட விதிபதி நடக்கும் அதை நாங்கள் நல்லபடியாக மத்திய அமைச்சர் வந்து தமிழக மக்களை பற்றி அவதூறாக பேசியிருக்காரு திமுக தொடர்ந்து போராட்டம் திமுக வந்து மத்திய அரசுன்னு பார்க்கணும் முதல்ல மத்திய அரசுன்னு பார்த்தா தான் இங்க ஆட்சிய சரிவர நடத்த முடியும் நீங்க வந்து சண்டை போடுறதுக்காக நீங்க வந்து மக்களுடைய வாக்க வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்காந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தலில் அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க எதுக்காக சொல்றேன்னா இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம சென்னறிகிட்டு இருக்காங்க இத மாற்று பாதையில கொண்டு போகணும் ஒரே எண்ணத்துனால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில இந்த மாதிரி வேலையெல்லாம் எல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க என்னுடைய கருத்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல நடந்துட்டு அதாவது இது வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துளி விஷயம் தான் வெளில வந்திருக்கு இன்னும் போக போக பாருங்க இருபத்தாறு தேர்தலுக்கு முன்ன நிறைய விஷயங்கள் வரும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை சீர்கெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அரசாங்கத்தினுடைய முழு பங்குதாரர் எதில் பங்குதாரராக இருக்குது டாஸ்மாகில் அந்த டாஸ்மாகலேயே இந்த வேலை நடக்குது அது மட்டும் இல்லை ஒவ்வொரு ஃபேக்ட்ரியிலையும் ஆர்டிஓ ரெண்டு தாசில்தார் இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் டியூட்டியில இருப்பாங்க அவங்களும் அங்க இருக்கும் போது எப்படி பிளாக்ல லாரியில ஏற்றி வெளில போடுறது எப்படி போகுது இப்ப கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்ற காலம் திமுகவுக்கு வரும்